ஆராதனை ஆராதனை ஆரத்தி ஆராதனை ஆனந்த கணநாயகா எங்கள் அழகான விக்னேஸ்வரா, நீ வந்து தொழும் நேரம் உன் பாத கமலத்தில் தெய்வீக ஆராதனை.
உடச்சு
திரவியப்பொடி அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. திரவியப்பொடி அபிஷேகம்
நல்லா படிப்பாங்க.
திரவியப்பொடி அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதற்கடுத்து அரிசி மாவு பண்ணிட்டாங்களா?
இல்ல இல்ல இப்ப
தேவைப்படுது. தேன் இருக்கு, அது கொஞ்சம் பஞ்சாமிர்தம் இருக்கு.
ஏன் பஞ்சாமிர்தத்தை ஊத்தி அதே
இல்லை, தனியாக பஞ்சாமிர்தம் ஊற்றி விட்டுருவாங்க. நெய்
பச்சை பச்சை நீர் எடுத்து பத்திரமா கொண்டு வந்து பார்வதியின் புத்திரன பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி. ஆயுள் விருத்தியாக பாலபிஷேகம் அற்புத குரலமய தேனபிஷேகம். இப்பொழுது திரவிய பொடி முடிந்து விட்டது. அதற்கு அடுத்தபடியாக மாப்பொடி அபிஷேகம் நமது சொர்ணமகா கணபதிக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாப்பொடி பச்சை பச்சை மாவெடுத்து பத்திரமா கொண்டு வந்து பார்வதியின் புத்திரன பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி. அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி. இன்று இந்த பங்குனி மாதத்தில் வரும் சங்கடகரா சதுர்த்தி இன்று வந்திருப்பது மகா சங்கடகரா சதுர்த்தி என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சோமவாரம் திங்கட்கிழமை வந்திருக்கிறது. மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த சங்கடகரா சதுர்த்தியாக கருதப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக இப்பொழுது பாலாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பாலாபிஷேகம் நமது பகவானுக்கு நடைபெற இருக்கிறது. ஆராதனை ஆராதனை தெய்வீக ஆராதனை ஆனந்த கணநாயகா எங்கள் அழகான விக்னேஸ்வரா, நீ வந்து தொழும் நேரம் உன் பாத கமலத்தில் தெய்வீக ஆராதனை. அப்படி பாலை எல்லா பாலையும் ஒன்றா ஊற்றிடலாம்.
அது கொள்ளாது. அந்த செம்பில் ஊற்றணும்.
இதை ஊத்திட்டு இதை கொடுத்துட்டு ஊத்திக்கலாம்.
இல்லை இல்லை கொடுத்து கொடுத்துட்டு ஊற்றுன உடனே அடுத்தாப்புல அதில் ஊற்றிக்கலாம்.
ஆ அப்படியே அதையும் கொடுங்க. அந்த அந்த தூக்குல என்ன இருக்குன்னு பாருங்க.
தூக்கல பாழுதாங்க
அந்த அங்கிட்டு ஒரு சின்ன தூக்கு இருக்கு பாருங்க.
கீழே
இந்தா இந்தா ஆ எதையும் விட்டுறாதீங்க.
அதில் ஊற்றிருங்க, அதில் ஊற்றிருங்க. அங்கே
ஆ இல்லை இல்லை, அது மேலே வைங்க.
ஊற்றிட்டு
முடிக்க முடிக்க அப்புறமா ஊற்றிக்கலாம். கட் பண்ணிடு. பகவானுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பச்சை பசு பாலெடுத்து பத்திரமா கொண்டே வந்து பார்வதியின் புத்திரன பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி. பாலால் அபிஷேகம் செய்பவர்க்கு ஐயா பல ஜென்ம பாவத்தை போக்குவாராம். கனியால் அபிஷேகம் செய்பவர்க்கு ஐயா கண் முன்னே வந்து நிற்பவராம். அபிஷேகம் இப்பொழுது நமது பகவானுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பால் அபிஷேகம். அதற்கு அடுத்தபடியாக தயிர் அபிஷேகம். அதை ஒரு இதில் கட் பண்ணி அந்த அந்த இதை வாங்க. ஈஸ்வரா நீ வந்து தொழும் நேரம் உன் பாத கமலத்தில் தெய்வீக ஆராதனை. இப்பொழுது தயிர் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. கட்டி கட்டி தயிர் எடுத்து கலசத்திலே கொண்டே வந்து பார்வதியின் புத்திரன பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி. அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி. பச்சை பச்சை நீர் எடுத்து பத்திரமா கொண்டு வந்து பார்வதியின் புத்திரன பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி. புத்திர சந்தானம் நிச்சயம் பெற்றிடவே தூய தயிரினிலே கணபதிக்கு அபிஷேகம். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நமது சொர்ண மகா கணபதி அரச மரத்தடி ஆற்றங்கரை அருகில் அமர்ந்திருக்கும் அவரை வணங்கி தயிர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து வணங்கி வந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதே மாதிரி செஞ்சு ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதனால அனைவரும் அபிஷேகம் தயிர் வாங்கி கொடுத்து ஐயனின் அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். இந்த சங்கடகரம் சங்கடகரா சதுர்த்தி என்பது சங்கடம் என்றால் கஷ்டம், ஹர என்றால் நீக்குவது. இன்று நமது பகவானை வணங்குவது, வணங்கி நம்ம கஷ்டத்தை எல்லாம் சொன்னோம்னா நிச்சயமா அவரு தீர்த்து வைப்பார். மற்ற நாள்லயும் தீர்ப்பாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு நிறைய ஒரு பவர் இருக்கு. அதனால அனைவரும் அவரவர்கள் கோரிக்கைகளை கேட்டு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆராதனை ஆராதனை தெய்வீக ஆராதனை ஆனந்த கணநாயகா எங்கள் அழகான விக்னேஸ்வரா. இங்கு சனிக்கிழமை தோறும் சிறப்பு பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. அவற்றிலும் அனைத்து அபிஷேகங்களும் அங்கும் நடைபெற்று தீபாராதனை அலங்காரம் நடைபெற்று பிரசாதம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் கண்முன்னே வந்து நிற்பார். அபிஷேகம் அபிஷேகம் கணபதிக்கு அபிஷேகம், ஓங்கார பெருமானின் திருமேனி ஏற்போம். இப்பொழுது கனியால் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நமது பகவானுக்கு. தேன் பாட்டில தேனை உடைச்சு கொடுங்க, தேனை திறந்து கொடுங்க. அதுக்கடுத்து நெய் இருக்குமே, அந்த நெய்யை கட் பண்ணி கொடுங்க. நெய்யும் கிட்டக்க கொடுத்துருங்க. கீழே வாழை இலை தான் இல்லை போல. ஒரு தட்டை வச்சுக்கோங்க. இலை இல்லைன்னா ஒரு தட்டை வச்சு
தொடச்சிட்டேன். போய் குங்குமம் எடுத்து
ஆ
ஏன் என்ன பண்ண போற?
ரெடி பண்ணி வைங்க தம்பி, அப்புறமா.
உள்ள போட்டாங்க அந்த அங்க.
ஆராதனை ஆராதனை ஆரத்தி ஆராதனை ஆனந்த கணநாயகா எங்கள் அழகான விக்னேஸ்வரா.
உட்காரு.
இப்பொழுது தேன் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது பகவானுக்கு தேனால் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயுள் விருத்தியாக பால் அபிஷேகம், அற்புத குரலமய தேன் அபிஷேகம், அபிஷேகம் அபிஷேகம் சொர்ண மகா கணபதிக்கு மங்கள அபிஷேகம். அதற்கு அடுத்தபடியாக நெய் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. தேன் அபிஷேகம், அதற்கு அடுத்தபடியாக நெய் அபிஷேகம். நெய் அபிஷேகம், நெய் இப்பொழுது தேன் அபிஷேகம், அதற்கு அடுத்தபடியாக நெய் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
நல்லா இருக்கா பாப்பா? அண்ணன் கூட கேட்கல, உள்ள இருந்துட்டு அழுகுறாங்க.
நமது பகவானுக்கு தேன் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக தீபாராதனை. ஆராதனை ஆராதனை தெய்வீக ஆராதனை, ஆனந்த கணநாயகா எங்கள் அழகான விக்னேஸ்வரா. அதற்கு அடுத்தபடியாக நெய் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நெய் அபிஷேகம் நடைபெறுகிறது.
ஆமா, அலங்காரம் பண்ண பிறகு எல்லாம் ரெடியாக வச்சுட்டா தீவானம் அலங்காரம் பண்ணிட்டு.
அடுத்த ஆராதனை, நெய் அபிஷேகத்தை அடுத்து ஆராதனை. ஆராதனை ஆராதனை ஆரத்தி ஆராதனை, ஆனந்த கணநாயகா எங்கள் அழகான விக்னேஸ்வரா. தெய்வீக ஆராதனை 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 ஆரத்தி ஆராதனை. திங்களும் ஜோதி, கிழவரும் ஜோதி, எங்கேயும் ஜோதி, அனைத்திலும் ஜோதி, சித்தரும் ஜோதி, புகழும் ஜோதி, பூர்வ ஜோதி.
இந்த விளக்கு மஞ்சள் குங்குமம் அதில் இருக்கு, பத்தலை எங்க அதில் வச்சிரு.
இளநீ உள்ள வச்சிருக்காங்க.
என்ன ஒன்று நான் எல்லாம் கொண்டு வந்து
இந்த இளநீ தம்பி. பச்சை பச்சை இளநீ வெட்டி பத்திரமா கொண்டு வந்து பார்வதியின் புத்திரன பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி. பச்சை பச்சை இளநீ வெட்டி பத்திரமா கொண்டு வந்து பார்வதியின் புத்திரன பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமை ஆதரிப்பாய் கணபதி. அபிஷேகம், அதுக்கடுத்து இளநீர் அபிஷேகம் முடிந்து ஆராதனை தீபாராதனை நடைபெற இருக்கிறது. இல்ல, அதுக்கு அடுத்து ஆராதனை காட்டிட்டு தான் பன்னீர் போடணும். அதற்கடுத்து ஆராதனை.
சந்தனம் சந்தனம், அதுக்கடுத்து சந்தனம்.
ஆ ஆராதனை ஆராதனை ஆரத்தி ஆராதனை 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 தெய்வீக ஆராதனை. அதற்கு அடுத்தபடியாக சந்தன அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. நமது பகவானுக்கு சந்தனத்தால் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
தண்ணி
பச்சை பச்சை நீரை எடுத்து பத்திரமா கொண்டு வந்து பார்வதியின் புத்திரன தத்துவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் ஆதரிப்பாய் கணபதி.
தண்ணி மஞ்சளை வச்சுட்டு மிச்சம் எல்லாம் இருக்குல்ல போட்டு நான் நான் எடுத்துக்கிறேன். நான் அப்படியே வைக்க, நான் எடுத்துக்கிறேன்.
இந்த பஞ்சாமிர்தத்துல எல்லாம் விட்டுட்டாங்களா? வரிசையாக திரவிய பொடி, மாப்பொடி, பால், தயிர், இளநீர், அனைத்து அபிஷேகங்கள், பஞ்சாமிர்தம், தேன், நெய் அனைத்தும் முடிந்துவிட்டது. தற்பொழுது சந்தன அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது பகவானுக்கு சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகங்கள் செய்பவர்களுக்கு ஐயா சர்வ அபிஷேகங்களையும் தருபவராம். அதற்கு அடுத்தபடியாக பன்னீர் அபிஷேகம் நடை, தீபாதாரணை. அதற்கு அடுத்தபடியாக பன்னீர் அபிஷேகம். தீபாதாரணை. ஆராதனை ஆராதனை ஆரத்தி ஆராதனை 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 தெய்வீக ஆராதனை. ஆனந்த கணநாயகா எங்கள் அழகான விக்னேஸ்வரா, நீ வந்து தொழு நேரம் உன் பாத கமலத்தில் தெய்வீக ஆராதனை.
இல்லை இல்லை, அந்த இது இந்த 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 மஞ்சள் மஞ்சள் இருக்கு, மஞ்சள்.